Bed time ஸ்டோரிஸ்ல இன்னைக்கு நம்ம முயலும் ஆமையும் கதையை கேட்க போறோம். ஒரு காட்டுல ஒரு முயலும் ஒரு ஆமையும் திக் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்களாம். ஒரு நாள் முயல் ஆமை கிட்ட நம்ம ஓட்டப்பந்தயம் வைப்போமா அப்படின்னு கேட்டுச்சாம். உடனே ஆமை நம்மளால ஓட முடியாதுன்னு தெரிஞ்சாலும் ஓகேன்னு சொல்லிச்சாம். ரெண்டு பேரும் ஒரு இலக்க நிர்ணயிச்சுட்டு ஓட ஆரம்பிச்சாங்களாம். ஓட ஆரம்பிச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு முயல் திரும்பி பார்த்துச்சாம். ஆமை மெதுவா மெதுவா வந்துட்டு இருந்துச்சாம். உடனே முயல் நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம்னு சொல்லி ஒரு மரத்தடியில போய் படுத்து தூங்கிருச்சாம். ஆமை மெதுவா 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 வந்து கோலை ரீச் பண்ணிருச்சாம். கொஞ்ச நேரம் கழிச்சு முயல் முழிச்சு பாக்குறப்ப ஆமை வின் பண்ணது தெரிஞ்சுச்சாம். இந்த கதையில இருந்து நமக்கு என்னப்பா தெரியுது? நம்மளால முடியாட்டியும் நம்ம முயற்சி செஞ்சிட்டே இருந்தா ஒரு காரியத்துல நம்ம கண்டிப்பா வெற்றி அடையலாம். ஓகேவா?